பிறப்பொக்கும் எல்லா உயிர்க்கும் பிறந்த பின்னர் யாதும் ஊரே யாவரும் கேளீர். தீதும் நன்றும் பிறர்தர வாரா என்னும் நன்மொழியே நம் பொன்மொழியாம். போரை புறம் தள்ளி பொருளை பொதுவாக்கவே அமைதி வழிகாட்டும் அன்பு மொழி ஐயன் வள்ளுவரின் வாய்மொழியாம்.
அனைத்து ஜோதிட அறிஞர்களுக்கும் ஆர்வலர்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். இப்போ நம்ம வந்து ஒரு marriage matching பார்க்க போகிறோம். அதாவது இது ஒரு வித்தியாசமான marriage matching. எப்படின்னா, இவங்களுக்கு வந்து ரெண்டாயிரத்தி பதினேழில் கல்யாணம் ஆயிருக்கு. அப்போ இவங்களுக்கு முதல்ல அந்த டைமில் இவங்க நம்ம ஜாதகம் பார்த்துருந்தா இவங்க நம்ம இதில் எப்படி மேட்சிங் இருக்குதுன்னு சொல்லியிருப்போமா அப்படின்னு ஃபஸ்ட்டு பார்க்கலாம். அதுக்கப்புறம் இவங்களுக்கு ஒரு பையன் பிறந்திருக்கு. அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேரும் டிவோர்ஸ் பண்ணிட்டாங்க. டிவோர்ஸ் பண்ணிட்டு அவரும் வேற ஒரு கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு, இவங்களும் வேற ஒரு கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. அவர் கல்யாணம் பண்ணிக்கிட்டதுக்கு அப்புறமா அந்த லைஃப்லேயும் அவ்வளோ ஒன்றும் சிறப்பாக இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. இவங்களும் வேறு கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. அவர் வந்து டிவோர்ஸ் பண்ணாமையே, அதாவது அவங்களுக்கு அவருக்கும் முதல்ல ஒரு கல்யாணம் இருந்திருக்குது, அவங்கள டிவோர்ஸ் பண்ணாமையே இவங்கள கல்யாணம் பண்ணிகிட்ருக்காங்க. அப்போ என்ன அர்த்தம், ஒரு இல்லீகல் மாதிரி இப்போ தான் அவங்க டிவோர்ஸ் அப்ளை பண்ணியிருக்கிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ வந்து இவங்களுடைய குழந்தைய இப்போ இவங்க செகண்ட் மேரேஜ் பண்ணிக்கிட்டு இவங்க வளர்த்திட்ருக்காங்க. இப்போ என்னென்னா, நிறைய அவங்களுக்கும் உள்ள ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ப்ராப்ளம்ஸ் வந்துட்டு இருக்கும்போது ஏதோ ஒரு காரணம், ஏதோ ஒரு ரீசனில் வந்து அந்த முன்னாடி ஹஸ்பண்டுடைய அம்மா வந்து இவங்களுக்கு கால் பண்ணியிருக்காங்க. கால் பண்ணிவிட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க அவரும் சரியாக இல்லை, அவங்க அவனோட லைஃப்பும் நல்லா இல்லை, முதல் கல்யாணம் பண்ணிக்கிட்டோட ஹஸ்பண்டும் அவங்களோட லைஃப்பும் சரியில்லை, அதனால் திருப்பியும் நீங்கள் வந்து ரெண்டு பேருமே கல்யாணம் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு என்ன அவங்க ரீசன் சொல்கிறாங்கன்னா, இங்கே இருந்தால் நீங்கள் ப்ராப்ளம் வரும், அதனால் நீங்கள் வெளிநாட்டுக்கு போயிருங்க, நீயும் வெளிநாட்டுக்கு போய்டு, அந்த அவரும் வெளிநாட்டுக்கு கூட்டிகிட்டு போயிரு அவனையும், நீங்கள் அங்கே போயிட்டு ஒரு மாதிரி உங்களோட லைஃப்பை நீங்கள் பார்த்துக்கோங்க அப்படின்னு அவங்க அம்மா சொல்கிறாங்க. இது யார்? முதல் கணவனுடைய அம்மா சொல்கிறாங்க. அப்போ அதுக்கு முன்னாடியெல்லாம் அவங்க நிறைய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ப்ராப்ளம்ஸ் இருந்திருக்கு. ஆனால் இப்போ அந்த ஒய்ஃப் வந்து ப்ராப்ளம்ங்கிறதுனால, அதாவது இன்னொரு மருமக ப்ராப்ளங்கிறதுனால இவங்களே பரவாயில்ல, நீ வந்து டிவோர்ஸ் பண்ணிட்டு வந்துரு. அதாவது ஏன்னா இவங்க வந்து சொல்லியிருக்காங்க அவருக்கு டிவோர்ஸ் ஆகலை, அப்போ அவங்க ஓரளவுக்கு க ஒரு லீகலாக இல்லை அப்படிங்கிறது அவங்க மாமியாருக்கு தெரியுது. அதனால் நீ விட்டு நீ போயிடு, ஏன்னா இந்த குழந்தை வந்து அந்த ஹஸ்பண்டோடது தான், ஃபஸ்ட் ஹஸ்பண்டோடது, அதனால் நீ ஃபாரின் போயிடு, இவன் இவனையும் நீ கூட்டிகிட்டு போயிடு, நீங்கள் அங்கேயே இருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ வந்து அது நான் அந்த மாதிரி அவரே திரும்பி கல்யாணம் பண்ணிக்கலாமா, நான் எடுக்கிற முடிவு சரிதானா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஸோ இப்போ நம்ம முதல்ல marriage matching இப்போ அதில் பார்க்கலாம், இவங்க எடுக்கிற முடிவு இப்போ சரிதான் சரிதானான்னு பார்க்க போகிறோம். இப்போ இவங்க பிறந்த தேதி இருபத்தெட்டு அக்டோபர் அதாவது twenty eight October nineteen ninety two கொடுத்த டைம் வந்து செவன் டுவெண்ட்டி ஃபைவ் பிஎம். நான் வந்து ஃபிஃப்டி செகண்ட்ஸ் வந்து அட்ஜஸ்ட் பண்ணியிருக்கேன். ட்ரிப்ளிகேனில், அதாவது two seven twenty four ten seconds Triplicane சென்னையில் பிறந்திருக்காங்க. அனுஷம் நாலாம் பாதத்தில் விருச்சிக ராசியில் ரிஷப லக்னத்தில் அவங்க பிறந்திருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இவங்களோட கல்யாணம் ஆன டைம் எப்படி இருக்குது, இவங்களோட மேரேஜ் லைஃப் எப்படி இருக்கும் பொதுவாக அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இப்போ இவங்க ஜாதகத்துப்படி திருமண வாழ்க்கை அப்படின்னு சொல்லக்கூடிய ஏழாம் பாவத்தை பார்க்கணும், கணவனுக்கான பிளானட் செவ்வாயை பார்க்கணும். ஸோ இவங்களுக்கு மேரேஜ் லைஃபுங்கிறது எப்படி இருக்கும், எப்போ கல்யாணம் ஆனாங்க, எப்போ டிவோர்ஸ் ஆனதுன்னு முதல்ல பார்க்கலாம். இப்போ எடுக்கிற முடிவு சரிதானான்னு பார்க்கலாம். இப்போ இவங்களுக்கு முதல்ல நம்ம திருமணம் அப்படின்னாலே ஏழாம் பாவம் இவங்களுக்கு எப்படி இருக்குதுன்னு பார்க்கணும். இங்கே பார்த்தீங்கன்னா ஒன்றாம் ஒன்றாம் பாவம் அப்படிங்கிற லக்னத்துக்கும் ஏழாம் பாவத்துக்கும், ஏழாம் பாவங்கிறது திருமண வாழ்க்கை அல்லது ஜோடி சேர்ந்து வாழக்கூடிய வாழ்க்கை, சமுதாயம் எல்லாமே அந்த ஏழாம் பாவம். ஒன்றுக்கும் ஏழுக்கும் சுக்கிரன் சப்ளாடாக இருந்து அது புதனோட நட்சத்திரத்தில் மறுபடியும் திருப்பியும் புதனோட உப நட்சத்திரத்தில் இருக்குது. தொடர்புகள் வந்து நான்கு எட்டு பன்னிரெண்டுன்னு ப்ராப்ளமேட்டிக் பாவங்களை தொடர்பு கொள்ளுது. அப்போது நம்ம வந்து ஒரு ஜோடி சேர்ந்து வாழக்கூடிய வாழ்க்கையில் பிரச்சனைகள் இருக்குது, சரியான தாம்பத்தியம் அமையாது, ஒரு ஈர்ப்பு இருக்காது, பிரச்சனைகள் வரும் அப்படின்னு நமக்கு இதுலேருந்து தெரியுது. யாரை கல்யாணம் பண்ணிக்கிட்டாலும் அவருக்கு அவங்களுக்கு அதுதான். அதுக்கப்புறம் களத்திரக்காரகன் செவ்வாய் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். செவ்வாய் பார்த்திங்கன்னா ரெண்டு ஆறு பத்துக்கு இங்கே ஸ்டார் லார்டாக இருக்குது. குருவோட நட்சத்திரத்தில் ஐந்து ஒன்பது தொடர்பு, திருப்பியும் சுக்கிரனுடைய உப நட்சத்திரத்தில் ஒன்று ஏழு தொடர்பு. ஸோ இங்கே தொடர்புகள் பார்த்திங்கன்னா ஒன்று ஐந்து ஏழு ஒம்போதுன்னு இருக்குது. இங்கே மெயினான விஷயம் எப்போ கல்யாணம் நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுக்கிர தசை தான் இப்போ நடக்குது. ப்ராப்ளமான தசை தான் இப்போ நடக்குது. சுக்கிர தசை டூ தௌசண்ட் சிக்ஸ்டீனில் இவங்களுக்கு ஆரம்பிச்சிருக்குது. அதாவது டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன் டிசம்பரில் இவங்களுக்கு கல்யாணம் ஆனது டூ தௌசண்ட் செவன்டீனில் இவங்களுக்கு கல்யாணம் ஆயிருக்குது. டூ தௌசண்ட் செவன்டீனில் கல்யாணம் ஆகிட்டு குழந்தை பிறந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டியில் இவங்க டிவோர்ஸ் பண்ணிகிட்ருக்குறாங்க. அதாவது சுக்கிர தசைங்கிறது ப்ராப்ளமான தசை, ஏழாம் பாவத்துக்கான தசை நடக்குது. ஒன்று ஏழுக்கு சுக்கிரன் சப்ளாடாக இருந்து தசை நடக்குது. அதில் ஒன் இயர் கழித்து டூ தௌசண்ட் செவன்டீனில் இவங்களுக்கு மேரேஜ் ஆகிருக்குது. டூ தௌசண்ட் டுவெண்ட்டிலேயே அவங்க டிவோர்ஸும் ஆகிடுச்சு. கல்யாணம் ஆச்சு, டிவோர்ஸ் ஆகிடுச்சு. ஸோ இப்போ அடுத்த அடுத்த கல்யாணத்துக்கு போயிருக்காங்க. சூரியன் சந்திரன் முட்டு செவ்வாய் புத்தியில் இவங்களுக்கு நெக்ஸ்ட் கல்யாணத்துக்கு இவங்க போயிருக்காங்க. அதாவது two thousand twenty two complete ஆகிட்டு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல இவங்க ரெண்டாவது இன்னொரு கல்யாணம் இவங்க பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ அந்த கல்யாணத்தில் ஃபினான்ஷியல் சப்போர்ட் அதெல்லாம் எல்லாமே பண்ணுறாரு தான். பட் அந்த குழந்தை வந்து த தன்னோட கார்டியனாக தான் பேரை போடணும். ஏன்னா இனிஷியல் எல்லாமே அந்த அப்பாவோடதாக தான் என்ன இருக்கும், அவங்களோட ஒரிஜினல் பயாலஜிக்கல் அப்பாவோடது தான் இருக்கும். ஸோ இதனால் அவங்களுக்கு அதுக்குள்ளே தான் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வருது அப்படின்ட்டு அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நான் திருப்பியும் அவரோடையே சேர்ந்து வாழவா அப்படின்னு தான் அவங்க கேட்குறாங்க. இப்போ எடுக்கிற முடிவு முதல்ல சரியாக இருக்குதா நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி அந்த பர்சன், அதாவது இவங்க முன்னாடி இப்போ இவங்களுக்கும் ஏழாம் பாவம் நல்லா இல்லை, கல்யாணத்துக்கான களத்திர காரகன்னு சொல்லக்கூடிய செவ்வாயும் நல்லா இல்லை, கல்யாணம் பண்ணிக்கும் போது நடந்த தசை நல்லா இல்லை, புத்தி நல்லா இல்லை, எடுத்த முடிவும் சரியில்லை. அதுக்கப்புறமா இவங்களுக்கு செவ்வாய் புத்தியில் கல்யாணம் ரெண்டாவது கல்யாணமும் ஆயிடுச்சு. இப்போ அவரை விட்டுட்டு நான் திருப்பியும் இன்னொரு லைஃப்க்கு போகலாமா, அது சரியான முடிவான்னு கேட்குறாங்க இல்லையா? அவரோட ஜாதகம், அதாவது முதல்ல கல்யாணம் பண்ணாங்க இல்லையா, அந்த ஜாதகம் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். அவர் வந்து இவங்களுக்கு திருப்பியும் சேர்ந்து வாழ்கிறதுக்கு கரெக்டு தான். நான் இப்போ என்னென்னா, உண்மையாலுமே இப்போ இவங்க வந்து அந்த ரெண்டாவது ஹஸ்பண்டை விட்டுட்டு வந்துடணும் அப்படின்னா அவர் வந்து திருப்பியும் இவங்களோட சேர்ந்து வாழணும்னா என்ன பண்ணணும்? இப்போ ரெண்டாவது கல்யாணம் பண்ணிட்டு இருக்கிறவங்கள டிவோர்ஸ் பண்ணிட்டு வரணும். ஆனால் அதுக்கு வந்து கன்ஃபர்மேஷனாக சொல்ல மாட்டேங்கிறாங்களாம் அவங்க. இல்லை போயிடுங்க, நீங்கள் அங்கே போயிடுங்க, அதுக்கப்புறம் அது பார்த்துக்கலாம் அப்படின்றாராம் அவங்க மாமியார். இவருமே சேர்ந்து வாழணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் ஓகே நான் பண்ணிடுறேன் அப்படிங்கிறது ஒரு ஒரு மேலோட்டமாக சொல்கிறாராம். உண்மையாலுமே அவர் பண்ணிடுவாரா, அது உண்மை பேசுகிறாரா, இல்லை என் கூட சேர்ந்து வருவாரா, இல்லை நான் திருப்பியும் வந்து ஒரு மாதிரி அப்பா பையனுக்காக அப்பா வேணுங்கிறதுக்காக போயிட்டனாலும் இவர் அந்த ஒரு பொண்ணு கூடயே சேர்ந்து வாழ்ந்துட்டு என்ன டிவோ அவரை டிவோர்ஸ் பண்ணாமல் என்ன கல்யாணம் பண்ணிக்குவாங்களான்னு கேட்குறாங்க. இப்போ இந்த ஜாதகத்தில் பாருங்கள், அவர் எந்த அளவுக்கு உண்மையாக இருப்பாரா அப்படின்றத நம்ம கண்டுபிடிக்க முடியுமான்னு பார்க்கலாம். இவங்களுக்கு இவரோட ஜாதகத்தில் இவர் பிறந்த தேதி twenty five eleven nineteen ninety three, கொடுத்த டைம் வந்து four ten P M, four nine thirty three seconds நான் வச்சுருக்கேன். அதாவது twenty three sorry twenty seven seconds மட்டும் தான் நான் ரெடியூஸ் பண்ணியிருக்கேன். இவங்க பிறந்தது சென்னை வாஷர்மேன்பேட்டில், ரேவதி நட்சத்திரம் நாலாம் பாதத்தில், மீன ராசியில், மேஷ லக்னத்தில் இவர் பிறந்திருக்காரு. இப்போ இவரோட ஜாதகத்துப்படி ஏழாம் பாவம் களத்திரக்காரகன் ரெண்டும் எப்படி இருக்குதுன்னு நம்ம பார்க்க போகிறோம். அதுதான் ரொம்ப முக்கியம், ஒருத்தர் வாழ்க்கையில் பிரச்சனை வருமா அப்படிங்கிறது. ஃபர்ஸ்ட் இவரோட ஜாதகத்தில் ஏழாம் பாவம் அப்படிங்கிறது சுக்கிரன் சப்ளாடாக இருக்குது. களத்திரக்காரகன் ஒரு ஆணுக்கு சுக்கிரன் தான். அப்போது நான் அப்போது அந்த ஏழாம் பாவத்துக்கு சுக்கிரனே சப்ளாடாக வந்திருக்கும் போது கண்டிப்பாக கெடாமல் இருக்கணும். அதாவது எட்டு பன்னிரெண்டு தொடர்பு இருந்துச்சுன்னா ரொம்ப அதிகமாக பாதிக்கப்படும்னு அர்த்தம். ஸோ இவர் ஜாதகத்தில் களத்திரக்காரகனே நாலு ஏழு பத்துக்கு சப்ளாடாக இருந்து அது குருவோட நட்சத்திரத்துலையும் மறுபடியும் சுக்கிரனோட உபநட்சத்திரத்துலையும் இருக்குது. அந்த நட்சத்திரம் குருவை காட்டும் போது ஒரு ஐந்து எட்டுன்னு சுக்கிரன் கனெக்ட் ஆகும்போது ஒரு தாம்பத்தியம், ஒரு காதல் வாழ்க்கையில் ஒரு என்ன சொல்கிறது, நம்பகத்தன்மை இல்லாத ஒரு விஷயம் இருக்குது. கணவன் மனைவி உறவுலையும் பிரச்சனை வரும், தாம்பத்தியத்தில் பிரச்சனை வருங்கிறது நமக்கு தெரியுது. யாரை கல்யாணம் பண்ணிக்கிட்டாலும் அவங்களுக்கு அப்படி தான் நடக்கும். ஸோ இப்போ இவருக்கும் பாருங்கள், நடக்கிற தசை வந்து சூரிய தசை. சூரிய தசையும் பார்த்திங்கன்னா பெருசாக ரொம்ப நல்லா இருக்குதுன்னு சொல்ல முடியாது. இவருக்கும் டூ தௌசண்ட் செவன்டீனில் கல்யாணம் ஆயிருக்குது. டூ தௌசண்ட் செவன்டீன்கிறது சுக்கிர புத்தி, ஏற்கனவே சுக்கிரன் அப்படிங்கிற பிளானட்டும் இவருக்கு கெட்டு போயிருக்குது. ஏற்கனவே நம்ம பார்த்துருக்கோம். சுக்கிரன் குருவோட நட்சத்திரத்தில் தான் இருக்குது. அந்த ஐந்து எட்டுங்கிறது தாம்பத்தியங்கிறது சரியாக இருக்காது, அல்லது அதில் நம்பகத்தன்மை இருக்காது, இல்லை ப்ராப்ளம் இருக்கும், இதெல்லாம் நம்ம சொல்கிறோம் இல்லையா? அது எல்லாமே வந்து ஐந்து எட்டுங்கிறது அது நட்சத்திரமாக கனெக்ட் ஆகிறதுனால சுக்கிர தசையாகவும் இருந்து டூ தௌசண்ட் செவன்டீன்கிறது குரு புத்தி. குருவும் பாருங்கள் ஐந்து எட்டுக்கு சப்லாட், ராகுவோட ஸ்டாரில் திருப்பியும் குருவோட சப்லாடில் ஐந்து எட்டு கொஞ்சம் உள்ளுக்குள்ளே வலிமையாக இருக்குது. இந்த பதினொன்றாம் பாவம் இருக்கிறதுனால அந்த ஆரம்ப பகுதிங்கிறது ஓரளவுக்கு கொஞ்சம் கொஞ்ச நாள் ஏதோ ஒரு அந்த ஒரு என்ன ராகுனால என்ன சொல்கிறது, ஒரு போகம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அதனால ஏதோ ஒரு கல்யாணம் பண்ணிட்டு கொஞ்ச நாள் நல்லா இருந்துடுறாங்க. அதுக்கப்புறம் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஏதோ ஒரு நம்பகத்தன்மை இல்லாத, முக்கியமாக ஒய்ஃபுக்கு வந்து பெருசாக இவர் வந்து செலவு பண்ணலை, பார்த்துக்கல, அவங்களுக்கு எந்த ஒரு கேரிங்கும் பண்ணாமல் இருந்திருக்கிறாரு. அது புரிதல் இல்லாமல் இருந்திருக்குது. டூ தௌசண்ட் செவன்டீன்கிறதும் டைம் சரியில்லை. அதுக்கப்புறமா டிவோர்ஸ் ஆனது டூ தௌசண்ட் டுவெண்ட்டியில், அதுவும் சனி புத்தியில் டிவோர்ஸ் ஆகிருக்குது. சனி புத்தி பார்த்திங்கன்னா இவர் ஜாதகத்தில் ஆறாம் பாவத்தை கனெக்ட் பண்ணும். ரெண் டூக்கும் த்ரீக்கும் சப்லாட், அது ரெண்டாம் பாவத்துக்கும் மூணாம் பாவத்துக்கும் சப்லாடாக சனி இருந்து செவ்வாய் அப்படிங்கிற ஒரு முரட்டுத்தனம் அல்லது வந்து சண்டை இந்த மாதிரிலாம் சொல்கிறதுக்கான ரெண்டு செவ்வாய் தான் அந்த அதுக்கான காரகம். அந்த செவ்வாய் ஆறாம் பாவங்கிற சண்டை அல்லது எதிர்ப்பு, தனிமை, பிரிவு, இதுக்கெல்லாம் காரணமான ஆறாம் பாவம். அதாவது ஜோடி சேர்ந்து வாழாமல் திருமண வாழ்க்கையில் பிரிவு ஏற்படுறதுங்கிறதும் ஒரு ஆறாம் பாவத்தோடு சொல்லுவோம் நம்ம. ஸோ அந்த இடத்துல ஏற்கனவே சுக்கிர தசை நல்லா இல்லை, குரு புத்தியில் கல்யாணம் ஆயிருக்குது, அங்கேயும் நிறைய புரிதல்லாம் இருந்திருக்காது, குழந்தை மட்டும் பிறந்திருக்குது. அடுத்த புத்தி வரும்போதே அவங்களுக்கு திருமண முறிவும் ஏற்பட்டுருச்சு. ஸோ அதுக்கப்புறமா இவர் சனி நின்ற நட்சத்திரம் செவ்வாய், நின்ற உபநட்சத்திரம் புதன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சனிக்கு அப்புறம் வரக்கூடிய புதன்லேயே இவர் வந்து இன்னொரு புதன் நெருங்கும் போதே இன்னொரு கல்யாணம் பண்ணிகிட்ருக்கிறாரு. அவரோட லைஃப்பில் வந்து கரெக்டாக டைமிங் தெரியல. ஸோ அது வந்து சனி எண்டாக இருக்கலாம், அது புதனுடைய ஸ்டார்டிங்காக இருக்கலாம். ஸோ இந்த டைமில் அவருக்கு, ஏன்னா அவரை பற்றி அந்த என்ன டைமில் அவர் கல்யாணம் பண்ணாருங்கிறது நமக்கு தெரியல. ஸோ ஒரு கல்யாணம் நடந்திருக்குது. இப்போ இந்த இவங்க ரெண்டு பேரும் பிறந்த நேரத்தில் ரூலிங் பிளானட் அட்ஜஸ்ட்மெண்ட் வந்து எப்படி பிளானட் உட்காந்துருக்குதுன்னு நம்ம பார்த்துட்டு வந்துடலாம். இந்த பெண்ணுக்கு வந்து ஆளும் கிரகங்களில் சந்திரன் நிலைகளில் ட்ரிபிள் எஸ்ல சனியும் டபுள் எஸ்ல கேதுவும் உப நட்சத்திரமாக சுக்கிரனும் இருக்குது. அப்படியே நீங்கள் இந்த ஆளுங்கிரகங்களில் லக்ன நிலைகளை தான் நம்ம அந்த மாற்றம் கொண்டு வரோம். அங்கே பார்த்தீங்கன்னா சப்லாடு சுக்கிரனாகவே இருக்குது, டபுள் எஸ்ல சனி இருக்குது. அதாவது அங்கே ட்ரிபிள் எஸ்ல இருக்கிற சனி இங்கே டபுள் எஸ்ல இருக்குது. அதே மாதிரி அங்கே டபுள் எஸ்ல இருக்கிற கேதுவும் இங்கே ட்ரிபிள் எஸ்ல இருக்குது. ஸோ அப்படியே நமக்கு கரெக்டாக வந்து மேட்ச் ஆகிடுச்சு. இப்போ அவருக்கு வந்து எப்படி வந்து இந்த ஆளுங்கிரகங்கள் மேட்ச் பண்ணியிருக்கோம் அப்படின்றத நம்ம ஒரு முறை பார்த்துடலாம். ஏன்னா அந்த விஷயத்தில் நமக்கு எந்த ஒரு குழப்பமும் நமக்கு டைம் கரெக்ஷன்லாம் இருக்கிறது இல்லை. ஸோ அதான் நம்ம இங்கே பார்க்க போகிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த பையன் இந்த இவரோட ஜாதகத்தில் சந்திரன் நிலைகளில் ட்ரிபிள் எஸ்ல சனியும் டபுள் எஸ்ல சூரியனும் இருக்குது. அதே மாதிரி லக்ன நிலையில் அங்கே ட்ரிபிள் எஸ்ல இருக்கிற சனி இங்கே டபுள் எஸ்ல சனியாகவும், அங்கே டபுள் எஸ்ல இருக்கிற சூரியன் இங்கே ட்ரிபிள் எஸ்ல சூரியனாகவும் வச்சு ஆளுங்கிறவங்களை மேட்ச் பண்ணியிருக்கோம். ஸோ எந்த குழப்பமும் இல்லாமல் நேர திருத்தம் கரெக்டாக அங்கே ஃபிக்ஸ் ஆகிருக்கு. இப்போ என்ன ப்ராப்ளம்னா, இப்போ இவங்க ரெண்டு பேருக்கும் அவருக்கும் ஃபேமிலி லைஃப்பில் பிரச்சனை இருக்குது. அவங்க அம்மா சொல்கிறாங்க, உனக்கும் நீ வந்து கல்யாணம் டிவோர்ஸ் ஆகாமல் கல்யாணம் பண்ணி உன்னை ஏமாற்றிருக்காரு இல்லையா, அதனால் நீ வெளிநாட்டுக்கு போயிரு, குழந்தைய எடுத்துகிட்டு போயிடு, இவரும் வந்துடுவான், அங்கே நீங்கள் ரெண்டு பேரும் வாழ்ந்துக்கோங்க அப்படின்றாங்க. அப்போ வந்து அவன் அவங்களும் கன்ஃபார்மாக டிவோர்ஸ் ஆகும், பின்னாடி பார்த்து ஆகும்னு சொல்லலை, பின்னாடி பார்த்துக்கலாங்கிறாங்க. அவரும் நான் பண்ணிடுறேன் அப்படின்ற சொல்கிறாரே ஒழிய அது ஒரு ஸ்ட்ராங்கான உத்தரவாதமாக அவர் சொல்கிறது உண்மையா அப்படிங்கிறத நம்ம இப்போ கண்டுபிடிக்கணும் இந்த ஜாதகத்தில். இவங்க பேச்சை நம்பி இவங்க இருக்கிற செகண்ட் லைஃப் கல்யாணம் பண்ணதை, ஏன்னா அவர் டிவோர்ஸ் அப்ளை பண்ணிட்டாரு, அவங்களுக்கு கிடச்சிரும் ரெண்டாவது கல்யாணம் பண்ணவருக்கு. அவர் நல்லா பா ஃபினா ஃபினான்ஷியலாக இவங்களை ரொம்ப நல்லா பார்த்துக்கிறாருன்னு சொல்கிறாங்க. ஸோ அவரை விட்டுட்டு வர்றது சரியான முடிவா அப்படின்னு பார்க்க போகிறோம். இப்போ நார்மலாக நம்ம பொருத்தம் பார்ப்போம் இல்லையா, நார்மல் பொருத்தத்தில் பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேருக்குமே நட்சத்திர பொருத்தம்ங்கிறது செவன் அவுட் ஆஃப் டென்னு, லக்ன பொருத்தங்கிறது டூ டுவெல், அதாவது ரெண்டு பன்னெண்டு லக்ன பொருத்தம். ஸோ அது நார் மத்தியமம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, மத்தியமமாக இருக்குது. ராசி பொருத்தங்கிறது நைன் ஃபைவ், அதாவது ஒன் ஃபைவ் நைன் திரிகோணம் சொல்லுவோம் இல்லையா, அது மாதிரி திரிகோண ராசியில் இருக்குது. ராசி பொருத்தம் பொதுவாக பார்க்குறாங்க, நம்ம பார்க்குறதுல கேபியில் பார்க்குறவங்களுக்கு ராசி பொருத்தமும் இங்கே இருக்குது. இதெல்லாம் இவங்களுக்கு பொருத்தம் இருக்குது. ஸோ இப்போ இவங்களுக்கு இருந்தாலும் இப்போ இந்த கல்யாணம் முதல் கல்யாணத்துலேயும் ரெண்டு பேருக்குமே பிரச்சனை இருந்திருக்குது, ரெண்டாவது கல்யாணத்துலேயும் அவங்களுக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை. இப்போது திருப்பியும் பழைய ஆளையே நம்ம சேர்ந்து வாழலாமா, அவர் உண்மை தான் சொல்கிறாரா, டிவோர்ஸ் பண்ணிட்டு வருவாராங்கிறத நம்ம கண்டுபிடிக்கணும் இல்லையா. இப்போ இந்த இந்த பெண்ணோட ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ நடக்கிற டைம் பார்த்தீங்கன்னா அதை வச்சு தான் நம்ம முடிவு பண்ணணும். ஸோ என்ன இவங்க பண்ணுறது தப்பா சரியான்னு. இப்போ நடக்கிற புத்தி பாருங்கள், சுக்கிர தசையில் ராகு புத்தி நடக்குது. இந்த ராகு எப்போ இருந்து நடக்குதுன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஃபெப்ரவரிலேருந்து நடக்குது. ஸோ இந்த டைமில் அவங்க வந்து ஒரு சரியான முடிவை எடுக்க முடியாது. ஏன்னா ராகு ஒரு குழப்பத்துக்கான பிளானட், அதுவும் மனக்குழப்பத்துக்கான பிளானட். இந்த ஜாதகத்தில் மூணு அப்படிங்கிறது மனசு, ஒரு சிந்தனைகள் அப்படின்லாம் நம்ம சொல்லுவோம். அது ராகுவாக இருக்கும்போது பிரம்மாண்டமாக யோசிக்கும், அது மனசில் எண்ணங்கள் ஓடிக்கிட்டே இருக்கும். அது சரியான முடிவை எடுக்க எடுப்பாங்களா அப்படிங்கிறது வந்து எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறதுனா, அது த்ரீ சப்லாட் எயிட், மூணாவது பாவத்துக்கு சப்லாட், எட்டாம் பாவத்துக்கும் அது சப்லாட், பதினொன்றாம் பாவத்துக்கும் சப்லாட், பன்னிரெண்டாம் பாவத்துக்கும் சப்லாட். பொதுவாக மூணு பதினொன்றுக்கு சப்லாடாக இருந்து எட்டு ப பன்னெண்டுக்கும் சப்லாடாக இருக்கும்போது அது ஒரு சில குழப்பங்களை கண்டிப்பாக கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் ராகு கேதுவோட ஸ்டார் கேதுவோட சப்லாடில் இருக்குது. ஸோ அதுக்கப்புறமா ராகு கேது கேதுன்னு கனெக்ட் ஆகிட்டு இறுதி பகுதியில் இருக்கிற பிளானட் வந்து சுக்கிரனாக இருக்குது, ஒன்று ஏழு கனெக்ட் பண்ணுது. பட் இருந்தாலும் அந்த நட்சத்திரம் சம்பவமும் உபநட்சத்திரமும் எட்டு பன்னிரெண்டு இருக்கும்போது சில குழப்பங்களையும் ஒரு சரியான முடிவு எடுக்க முடியாத தன்மையும் கண்டிப்பாக கொடுத்து அதுக்கப்புறம் தான் தெளிய வைக்கும். ஸோ ஒருவேளை நம்மக்கிட்ட வந்து நான் கொடுத்த அந்த ஐடியா வந்து அவங்கள தெளிய வைக்கலாம், தெளிய வச்சிருக்கலாம். இப்போ இவங்க வந்து என்கிட்ட வந்து கேட்குறாங்க, நான் வந்து அவங்களையே பண்ணிக்கலாமா, நான் அங்கே போகிறேன், இவர்கிட்ட எனக்கு ஒரு பிரச்சனைகளாகவே இருக்குது, ஒரு ஒரு மிஸ் ஒரு அப்பப்போ ஏதோ சந்தேகப்படுறாரு, அந்த குழந்தைய தான் பேர்லேயே தான் பேர் தான் போடணும், குழந்தைக்கு வந்து பேர் வேறவங்களோட இனிஷியல் இருக்கக்கூடாதுன்னா கேட்குறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அது நியாயமானது தானே. அப்போ வந்து உண்மையாலுமே தான் அப்பாவாக இருக்கணும்னு ஆசைப்படுறது ஒரு நல்லது தானே. பட் இதெல்லாம் அவங்களுக்கு புரியல. அதுக்கப்புறம் நான் சொன்னேன், உங்களுக்கு இப்போ எடுக்கிற நட நடக்கிற புத்தி வந்து தப்பான நேரம் இருக்குது, கண்டிப்பாக அவர் வந்து அவர் டிவோர்ஸ் பண்ணிட்டுலாம் வரமாட்டார். அவங்க அம்மாவும் சும்மா போய் வெளிநாட்டில் போயிட்டு ஏதோ இருக்கிறேன்னு சொல்கிறாங்கன்னாவே அது சரியான முடிவாக இல்லை. எந்த ஒரு முடிவு எடுக்கணும்னாலும் அவர் வந்து டிவோர்ஸ் பண்ணிட்டு வராருன்னா அது பண்ணுங்க, ஆனால் அது நடக்காது. ஸோ நீங்கள் எடுக்கிற முடிவு சரியில்லை, நீங்கள் இப்போ ரெண்டாவது கல்யாணம் பண்ணிகிட்ருக்கீங்க, அவரே உங்களுக்கு சரியான முடிவு தான். இந்த ராகு முடிஞ்சு அதுக்கப்புறம் குரு வரும்போது உங்கள் லைஃப்பும் நல்லாயிருக்கும், இந்த குழப்பமும் இருக்காது. தயவு செய்து நீங்கள் வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகலாம், இங்கே வேணால் வேலைக்கு போகலாம், ஆனால் இன்னொரு முறை தப்பான முடிவு எடுக்காதீங்க. பழைய ஹஸ்பண்ட் கூட போய் சேர்ந்து வாழ முடியாது நீங்கள், அது சரியான முடிவு இல்லை. ஏன்னா அவரும் முதல்ல நேர்மையானவர் கிடையாது. ஏன்னா அவர் ஏற்கனவே சுக்கிரன் நட்சத்திரமாக ஐந்து எட்டு தொடர்பு கொள்றதுனால தான் அவர் வந்து நேர்மையாக இருந்திருக்க மாட்டார். அல்லது வந்து அவர் அந்த இடத்துல ஒரு குழப்பம் இருக்குது அவருக்கு. அப்போது ஏதோ ஒரு விஷயம் ஒரு பெண்கள்கிட்ட ஒரு பொய் சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அதில் நேர்மையாக இல்லாமல் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் அங்கே அவர் சொல்கிறதும் சரியில்லை, உங்களுக்கு நடக்கிற புத்தியும் சரியில்லை. அதனால் அவரை திருப்பி நீங்கள் தேடி போகிறது சரியில்லை அப்படின்னு சொன்னோன்னே அவங்க ரொம்ப ரிலீஃப் ஆனாங்க. ஏன்னா அது ஒரு பெரிய குழப்பத்தில் இருந்தது. கரெக்டாக தான் நம்ம முடிவெடுக்கிறோம், நம்ம டிவோர்ஸ் பண்ணிட்டு விட்டுட்டு போய் அவர் கூட இருக்கலான்னு. திருப்பியும் போயிட்டு அவங்க வந்து அவரை டிவோர்ஸ் பண்ணிட்டு வரலன்னா திருப்பியும் சண்டை போட்டு தான் இருப்பாங்க, அது நிம்மதி இருக்காது. ஏன்னா நம்ம ரெண்டாவது முறை எடுக்கிற முடிவு திருப்பியும் தப்பாக இருந்துச்சுன்னா அது ஒரு பெரிய ஒரு அசிங்க அவமானங்களையும் மனசு கஷ்டத்தையும் எல்லாருக்கும் தேடி கொடுக்கும். அதனால் அந்த முடிவு எடுக்காதீங்க. நீங்கள் இப்போ இருக்கிற ஹஸ்பண்ட் கூடவே கண்டிப்பாக அடுத்த குரு புத்தியில் நல்லா சந்தோஷமாக தான் இருப்பீங்க. நீங்கள் வந்து இந்த குழப்பத்துலேருந்து நீங்கள் விடுபடணும்னா இன்னும் கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுங்கள். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு பிப்ரவரி வரைக்கும் இப்படி தான் குழம்பிட்டு இருப்பீங்க, அதுக்கப்புறம் சரியாக போயிடுவீங்க அப்படின்னு சொல்லி நான் அனுப்பி வச்சுருக்கேன். ஸோ இந்த மாதிரி பொருத்தம் இல்லை, ஆல்ரெடி ஜாதகத்துக்குள்ளேயும் திருமண வாழ்க்கையில் பிரச்சனை தான் இருக்குதுன்னு இருக்குது. ஸோ அதனால தான் அவங்க இவ்வளோ பிரச்சனைகளுக்குள்ளே ரெண்டாவது கல்யாணம் பண்ணுறாங்க, அங்கேயும் ஒரு பிரச்சனையாகவே இருக்குது. பட் இப்போ எடுக்கிற முடிவும் சரியான நேரம் இல்லை அவங்களுக்கு அப்படிங்கிறது நம்மளை சரியாக நம்மளால் வழிகாட்ட முடியும். அந்த அளவுக்கு இந்த கேபி சிஸ்டம் ரொம்ப கிளியராக இருக்குது. டெஃபினட்டாக அவங்களுக்கு பாருங்கள், செவ்வாய் குருவோட நட்சத்திரத்தில் சுக்கிரனோட உபநட்சத்திரத்தில் இருக்குதுனால குரு புத்தியிலேருந்து அவங்க சந்தோஷமாகவே இருப்பாங்க. செகண்ட் மேரேஜுக்கு ஆப்டானது அந்த குரு ஐந்து ஒம்பது காட்டுறதுனால அந்த டைம்லேருந்து அவங்க வாழ்க்கை நல்லாயிருக்கும். ஸோ இந்த அளவுக்கு தெளிவாக ஒரு ஜாதகத்தை நம்மளால் வழிகாட்ட முடியும். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணுன்னாலும், three months course online course படிக்கணுன்னாலும், detailed course சிஸ்டமேட்டிக்காக நான் வந்து ஆன்லைனில் சொல்லிக் கொடுக்குறேன். அது நீங்கள் படிக்கணுன்னாலும் என்ன வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள். உங்களுடைய உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் இதை வந்து ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள். உங்களுடைய மேலான கருத்துக்களை வந்து கண்டிப்பாக எழுதுங்க. நன்றி, வணக்கம்.